ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலையில் சீக்கிரமாகவே வெளிவாசல் தெளித்து கோலம் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் பொருத்தி சாமிலாம் கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்றதுக்கு ஃபஸ்ட்டு விளக்கு வெளியில் ஃபஸ்ட்டு விளக்கு பொருத்திட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே பொருத்தணும். அதே மாதிரி வெளியில் நான் சாம்பிராணி ஃபஸ்ட்டெல்லாம் காமிச்சிட்டு இது பற்றியெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே இருக்கிற சாமிக்கு சாமி ஃபோட்டோக்கெல்லாம் காமிச்சிருவேன். அப்புறம் வீட்டுக்குள்ளே எல்லா ரூம்களுக்கும் அந்த பத்தியோ சாம்பிராணியோ இருந்துச்சுன்னா அதை காமிச்சு விட்டோம்னா ரொம்ப நல்லது. காமிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பா குட்டி பாப்பா என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க, இன்றைக்கி சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டாங்க. நான் பத்தி பொருத்திட்டு இருந்தேன், அந்த பாக்கெட் வேணும்னு ஒரே இது. அதுக்கப்புறம் அந்த பாக்கெட்டை கொடுத்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் நேரம் சாமி கும்பிட்றதுக்கே விட்டாங்க அமைதியாக. அப்புறம் பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி இருக்கிற இடத்துக்கிட்ட கிச்சனுக்கு இந்த பக்கமாக அந்த செல்ஃப்லையும் பத்தியெல்லாம் காமிச்சு விட்டு அப்புறம் ரூமுக்குள்ளே எல்லா இடத்துலையும் பத்தியெல்லாம் இது பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு நான் ஒரு 2 மந்திரம் சொல்லுவேன். சொல்லி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணிலாம் வச்சுருப்பேன். இது பார்த்திங்கன்னா இது வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். இது வந்து காயத்ரி மந்திரம், நிறைய மந்திரங்கள் இருக்குது. ஆனால் காயத்ரி மந்திரம் தான் நான் போட்டு விட்ருக்கேன். 220 ரூபாய்ன்னு வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எப்போவுமே நான் ஃபஸ்ட்டுலாம் மண் பானையில் தான் சாப்பாடும் வைப்பேன், குழம்பும் வைப்பேன். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக வந்து சாப்பாடு வந்து சில்வர் பாத்திரத்தில் வச்சிட்ருந்தேன். திரும்ப சரி மண்பானையிலே வைக்கலாம்னு சொல்லிட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக மண்பானையில் வச்சுட்டு குழம்பு ரெகுலராக வந்து மண்பானையில் தான், மண் சட்டியில் தான் வச்சிட்ருந்தேன். சரி இப்போ சாப்பாடும் மண் சட்டியிலே வச்சுக்கலான்னு பார்த்திங்கன்னா முட்டாயும் சமையல் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் முட்டாய் கிண்டிடுவேன். நான் முட்டாய் கிண்டினதுக்கப்புறம் முட்டாய் வந்து அச்சில் வச்சு இது பண்ணுறதுக்காக ஒரு அம்மா வருவாங்க. அந்த அம்மா மட்டும் வந்து அச்சில் வச்சு கொடுத்துருவாங்க. நான் முட்டாய் அவங்க கிண்டி கிண்டி கொடுப்பேன் அவங்ககிட்ட. அவங்க வந்து அச்சில் வச்சு கொடுத்துருவாங்க. ஆனால் குட்டி பாப்பாவையும் வச்சுக்கிட்டு இந்த வேலை செய்கிறது கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இன்னும் பெரிய லெவலில் செய்யணும்னு நினச்சிட்ருக்கோம். ஓகே, thank you. நல்லதே நடக்கும்.